ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிக்கணும். என்னுடைய சமையல் கட்டு இதுதான். நான் என் சமையல் ரூம் இதுதான். நான் சமைக்கிறேனா இல்லையான்னு பல பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நான் என்ன எப்படி சமைக்கிறேன், நான் எப்படியெல்லாம் வேலை செய்கிறேன், நான் எப்படி வாழ்கிறேன், என் ஒய்ஃபை எதுக்காக தேடுறேன், அவள் எதை எந்த அளவுக்கு என்னை கொடுமை பண்ணுறான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக நாளையிலேருந்து சொல்லுவேன். இதுதான் என்னுடைய சமையல் சாப்பாடு. நான் வேணால் வெளியே போய் சாப்பிட்றேன், பாதி பேர் நினப்பாங்க நான் வெளியே தான் போய் சாப்பிட்றேன், இல்லை கடையில் வாங்கிக்கிறாங்க, இல்லைன்னா வேறு யாராவது எனக்கு கொடுக்குறாங்க, ஆக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் இதுதான் என்னுடைய சமையல் அறை. பொருளை பார்த்திங்கன்னா தண்ணி, வாட்டர், என்னுடைய ரூம். இதில் தான் நான் படுத்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி என்னங்கிறத நாளைக்கு ஒரு சமைக்க போகிறேன். நாளைக்கு பௌர்ணமிங்க இல்லையா, அதனால் நாளைக்கு நான் எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வீடியோவாக போட்டு விட்றேன். Okay, bye friends.